Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையலுங்க இன்றைக்கி வந்து டீ கடை போண்டா செய்யலாங்க. வாங்க அதை பார்க்கலாம். பாருங்கங்க, ஒரு கப்பு மைதாங்க. ஒரு கப்பு மைதா போட்டேங்க. அரை கப்பு சர்க்கரைங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கலாங்க. பாருங்கள், பொடிச்சு சர்க்கரை, அதை சர்க்கரையும் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், 2 ஸ்பூனு ரவைங்க. இதோட 2 ஸ்பூனு ரவைங்க. இந்த இனிப்பு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா இருக்குங்க. பாருங்க, ஏலக்காய் பொடிச்சதுங்க, அது ஒரு அரை ஸ்பூனுங்க. ஒரு கால் ஸ்பூனு ஆப்பச்சோடாங்க. கால் ஸ்பூனு ஆப்பச்சோடா வந்து இதை கலக்கிடலாங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்கா கலக்கி விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாங்க. பிணையலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சிக்கலாங்க.
காட்டுறேன்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணையணுங்க. கொஞ்சம் அதிகமாகிட்டா அப்புறம் அப்படி பிடிச்சி போட முடியாதுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கூட வந்து உள்ள மாவு வேகாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சிக்கலாங்க. போதும். கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஊறட்டுங்க. அப்போ தான் இந்த ரவையும் கொஞ்சம் போட்டிருக்கோம்லங்க, கொஞ்சம் நல்லா ஊறிக்கிறங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டுங்க அப்புறம் வந்து போடலாங்க. அப்புறம் வந்து எடுத்து போடலாங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறட்டுங்க. வந்து எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேங்க. இது வந்து இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. போடலாங்க. கொஞ்சம் தண்ணியை தொடச்சிட்டுங்க அப்படியே போடலாங்க.
கொஞ்சம் தாங்க போட்டேன், அதனால் போட்டு விட்டுறலாம்.
அது.
விடலாங்க. அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாங்க. நான் கம்மியில் தாங்க வச்சுருக்கேன். நான் பெருசாக வச்சோம்னா அது வந்து மேலே கருகி உள்ளே வேகாமல் போயிருங்க. அதனால் கம்மியாக தாங்க வச்சுருக்கேன். பாருங்கங்க, நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெந்துருச்சுங்க. நீ பாருங்க, எடுத்துடலாங்க. இப்படி இதில் எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும்லங்க. அதனால தான் இதில் எடுத்து போடுறேங்க. அடுப்பு கம்மியில் தாங்க வச்சுருக்கேன். இது வந்து இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆஹா, எடுத்துடலாங்க.
ஓகே.
பாருங்கங்க, அப்படி திருப்பி போட்டுக்கலாங்க. இது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்களா, அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லைனாக்கா இந்த மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. திடீர்னு யாராவது விருந்தாடி வந்துட்டாங்களா, டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு ஈஸி தாங்க, அது ஈஸியாக செய்யலாங்க. எடுத்துடலாங்க, வெந்துருச்சுங்க. டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கங்க, டீ கடை போண்டா செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் வீடியோ போட முடியலங்க. இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வீடியோ போட்டேன். அதனால அவங்க வந்து இனிப்பாக போடலாமேன்ட்டு இது போட்டேங்க. வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.